செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் தோவாளை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர்ச்சந்தையில் தயாரிக்கப்படும் மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் தட்டு, ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, பழனி பஞ்சாமிர்தம், கொடைக்கானல் மலைப்பூண்டு, திண்டுக்கல் பூட்டு, சேலம் சுங்கிடி சேலை, நாகர்கோவிலில் வடசேரியில் கோவில் நகைகள் மற்றும் குமரி மாவட்டம் ஈத்தாமொழி தேங்காய் என தமிழகத்தில் பலவற்றிற்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. அந்த வகையில் தற்போது குமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் கட்டப்பட்டு வரும் மாணிக்க மாலைகளுக்கு புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளதால் தோவாளை மலர் சந்தையில் உள்ள பூக்கட்டும் தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மாணிக்க மாலையானது கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளாக பாரம்பரியமாக கட்டப்பட்டு வருகிறது. தற்போது 6 தலைமுறைகளை கடந்து இந்த மாலை கட்டும் தொழில் நடைபெற்று வருகிறது. தோவாளை சுற்றுவட்டார பகுதிகளில் சாகுபடி செய்து பறிக்கப்படுகின்ற சிகப்பு, வெள்ளை அரளிப்பூக்கள், வெற்றிலைகள் மற்றும் நார்களை கொண்டு இந்த மாணிக்க மாலைகள் கட்டப்படுகின்றன. ஒரு மாலை கட்ட சுமார் 4 மணி நேரம் ஆகின்றது. தற்போது அரளிப்பூக்கள், நொச்சி இலைகள் மற்றும் நார்களை கொண்டு கட்டப்படும் இந்த மாணிக்க மாலைகள் திருவனந்தபுரம் பத்மநாப சுவாமி கோவிலில் நடைபெறும் திருவிழாக்களில் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதேபோன்று திருமண நிகழ்ச்சிகள் மற்றும் சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவில் உள்ளிட்ட தமிழகம் மற்றும் கேரளாவில் உள்ள கோவில் திருவிழாக்களுக்கு இந்த மாலைகள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. கோவில்களில் திருவிழா நேரங்களில் இந்த மாணிக்க மாலைகள் தோரணங்களாக கட்டி தொங்கவிடப்பட்டு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாறியுள்ளனர். கடந்த 2019ஆம் ஆண்டு தமிழகத்தில் மாமல்லபுரத்திற்கு சீன அதிபர் சிங் பிங் வருகை தந்தபோது அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மாணிக்க மாலையை கண்டு அதிசயித்தார். அப்பேற்பட்ட பெருமை வாய்ந்த நுட்பமான வேலைப்பாடுகளுடன் கைத்தொழிலாக செய்யப்பட்டு வரும் இந்த மாணிக்க மாலைகளுக்கு தற்போது புவிசார் குறியீடு அறிவிக்கப்பட்டுள்ளதால் மாலை கட்டும் தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதன் மூலம் விற்பனையும் தயாரிப்பும் மேலும் மேம்படும் என மாலை கட்டும் தொழிலாளர்கள் தெரிவித்தனர். இவ்வளவு புகழ்பெற்ற இந்த கலை 6வது தலைமுறையோடு அழிந்து போகக்கூடாது. கல்லூரிகள் மற்றும் பயிற்சி வகுப்புகளும் அரசு தரப்பில் செய்து தர வேண்டும் என மாணிக்க மாலை கட்டும் தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இது குறித்து 6வது தலைமுறையாக மாணிக்க மாலை கட்டும் திருமதி வனிதா ஸ்ரீ அவர்கள் கூறும்போது,
நாங்கள் வந்து மாணிக்க மாலை அப்படிங்கிற ஒரு கலை திறனுள்ள ஒரு மாலை நாங்கள் கட்டிட்டு இருக்கிறோம். இந்த தொழிலில் வந்து நிறைய குடும்பங்கள் இங்கே செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலமா இந்த தோவாளை மாணிக்க மாலை அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்து இங்கே தோவாளையில மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு புவிசார் குறியீடு அப்ளை பண்ணணும். ஏன்னா இது வந்து 6 தலைமுறைகளாக நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். பத்மநாப சுவாமி கோயிலுக்கு தான் முக்கியமாக இங்கேருந்து மாலைகள் அனுப்பப்பட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால இதோட ப்ராப்ளம் வந்து இன்னும் அதிகமாகணும், இதோட குவாலிட்டி வந்து வெளியே எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தோவாளை மாணிக்க மாலைன்னு புவிசார் குறியீடு வேணும். மாணிக்க மாலைங்கிறது பட்டையாட்டு ஒரு வியூல இருக்கக்கூடிய ஒரு மாலை. இந்த மாலையில வந்து நார்மலா இருக்க மாலையை விட இது வந்து பின்னல் முறையில செய்யக்கூடிய ஒரு மாலை. அது மட்டும் இல்லாம இது பார்க்கறதுக்கு வந்து தங்க நகையில மாணிக்க கற்கள் பதிச்ச மாதிரி ஒரு தோற்றம் கொண்டது. இதை வந்து திருவிதாங்கூர் மகாராஜா பார்க்கும்போது இது என்ன மாணிக்கம் கல் பதிச்ச மாலை மாதிரி இருக்குது, இது என்ன மாணிக்க மாலையா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க இதுக்கு மாணிக்க மாலை அப்படிங்கிற பெயர் விளங்கிருச்சு. ஸோ இந்த மாணிக்க மாலை வந்து பிரபலமான காரணம் வந்து பத்மநாப சுவாமி கோயிலுக்கு இந்த 6 தலைமுறைகளாட்டு இது போயிட்டு இருக்குது. ஸோ அது இல்லாம வந்து அவங்களுக்கு ஸ்பெஷல் மாலையாட்டு அமைஞ்சிட்டு இருக்குது. அது போக திருப்பதி, சிதம்பரம், அப்புறம் வந்து ஹைதராபாத்ல நிறைய ஃபங்க்ஷன்ஸு, ஸோ இப்படி நிறைய இடங்களுக்கும் நான் போய் செஞ்சுருக்கோம். இப்போ ஒரு 50 ஃபேமிலிஸ் வந்து இங்கே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னும் மேலே இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், தோவாளையில் உள்ளவங்க எல்லாருமே இதை கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். இதை வந்து இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னா நீங்கள் வந்து ஆர்வமாக கற்றுக்கணும். நிறைய பேர் வந்து கற்றுக்கிட்டு இந்த தொழிலை மேம்படுத்தவும் செய்யணும். இந்த தொழில் செய்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்ல வருமானம் ஈட்டவும் முடியும்.
நாமக்கல் மாவட்டத்தில் மத்திய அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்கள் மற்றும் கதர் கிராம தொழில் ஆணையம் காதி இந்தியா சார்பில் கிராம தொழில் வளர்ச்சித் திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
இந்திய அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அமைச்சகம், கதர் கிராம தொழில்கள் ஆணையம், காதி இந்தியா சார்பில் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையை ஒட்டி அமைந்துள்ள முள்ளுக்குறிச்சி, ஊனந்தாங்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் காதி இந்தியா தேனி இயக்கம் சார்பில் 40 பேருக்கு 10 நாள்கள் தேனீ வளர்ப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பயிற்சியாளர்களுக்கு கதர் கிராம தொழில்கள் வாரியம் இலவசமாக வழங்கியுள்ள தேனீ வளர்ப்பு பெட்டி, தேனீக்கள், உபகரணங்கள் ஆகியவற்றை கொண்டு பயனாளிகள் தேனீ வளர்ப்பில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை சென்னை கதர் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக துணை இயக்குனர் ஆர். வாசிராஜன் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இப்பயிற்சியினை வெற்றிகரமாக முடித்து தேன் உற்பத்தி செய்யும் தொழில் முனைவோரிடமிருந்து திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம் உரிய விலைக்கு தேன் கொள்முதல் செய்ய உள்ளது. இதனால் மலைவாழ் மக்களுக்கு கூடுதல் வருவாய் பெற முடியும்.
என் பெயர் ரஞ்சிதா. நாமக்கல் மாவட்டம் பெரியகுறிச்சி. தேநீர் வளர்ப்பு பற்றி காதி இந்தியா பயிற்சி கொடுக்குறாங்க. அதில் வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக தேனீ வளர்க்குறது எப்படி எப்படி அதை இது பண்ணணும்னு கற்றுக்கிறேன். எங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் கற்றுக்கிட்டு நாங்களும் வருமானம் ஈட்டுவோம்.
என்னுடைய பெயர் கலைச்செல்வி. ஊனாந்தாங்கல்லேருந்து வந்திருக்கேன்.
காதி இந்தியாவிலிருந்து தேனீ வளர்ப்பு பயிற்சி முகாமில் நாங்கள் எங்களுக்கு வந்து நிறையா சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி தேனீ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு 10 நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. நாங்கள் அதிலிருந்து நாங்கள் தேனி எப்படி நாங்கள் எடுத்து விற்பனை நாங்கள் பண்ண போகிறோம். நாங்கள் கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால எல்லா பல வகையான பூக்கள் இருக்கிறதுனால அதுலேருந்து நல்ல தேன்கள் வந்து நிறைய கிடைக்கும்.
40 பயனாளிகளுக்கு 20 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உபகரணங்கள் முழு மானியத்துடன் வழங்கப்பட்டுள்ளன.
நாங்கள் அந்த பயிற்சி நல்லபடியாக கற்றுக்கிட்டு அவங்க சொல்கிற மெத்தேடு படியெல்லாம் இப்போ நடந்திருக்கோம். தேன் பெட்டி கொடுத்துருக்காங்க, 10 பெட்டி. அந்த பெட்டி இப்போ எப்படி வளர்க்குறது, பெட்டி வந்த உடனே என்ன வைக்கணும், இப்படி இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது மாதிரி நாங்கள் நல்லா நிழலா பார்த்து சேண்டை நட்டு பெட்டி வச்சுருக்கோம். தேனி சக்கரை தண்ணி வச்சுருக்கோம். அதை பாதுகாப்பாக பார்த்துருக்கோம். இது என்னென்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு திட்டம் மாதிரி எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிக்க நன்றி.
இதனுடைய பயன் வந்து மாதத்துல ஒரு முறை தேன் எடுக்கலாம் சார். இந்த ஏரியா ஃபுல்லாகவே பல பன்மலர் தேன் நிறைய இருக்குங்க சார். அதில் வந்து கலெக்ட் பண்ணால் சுவையான தேன் இங்கே கிடைக்கும் சார். தேன் உற்பத்தி பண்ணி பக்கத்தில் இருக்கிற வில்லேஜில் இருக்கிற நபர்கிட்ட வந்து நாங்கள் சேல் பண்ணுவோம் சார். மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த திட்டம் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க சார். 25,000 ரூபா மதிப்புள்ள பொருள் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக மானியத்தில் கொடுத்துருக்காங்க சார்.
மத்திய அரசின் கதர் கிராம தொழில்கள் ஆணையம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டமானது மலை கிராம பகுதிகளில் வசிப்பவர்களை சிறந்த தொழில் முனைவோராக உருவாக்கி வருகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆட்டிசம் குறைபாடு உடையவர்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தியுள்ளார். சர்வதேச ஆட்டிசம் விழிப்புணர்வு தினத்தையொட்டி மாநிலங்களவையில் அவைத்தலைவர் தமது கருத்தை பதிவு செய்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கை போட்டிகள் நிறைந்த உலகை எதிர்கொள்வதற்கும் சுயசார்பை எட்டுவதற்கும் வழிவகுத்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சரக்கு போக்குவரத்தில் 2023-24 நிதியாண்டில் 1,68,000 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்றும் இது ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல் என்றும் ரயில்வே தெரிவித்துள்ளது. ராணுவத்தில் அக்னிவீர் திட்டத்தில் பணியாற்றுவதற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளதாகவும் இதற்கான கடைசி நாள் வரும் 10ஆம் தேதி என்றும் ராணுவம் தெரிவித்துள்ளது. joinindianarmy.nic.in என்ற இணையதளத்தில் மேலும் விவரங்களை அறிந்து கொள்ளலாம் என்றும் ராணுவம் கூறியுள்ளது. மத்திய அரசு ஃப்ரீ லேப்டாப் யோஜனா எனும் திட்டத்தின் கீழ் இலவச லேப்டாப் வழங்குவதாகவும் இதற்காக ஆன்லைனில் பதிவு செய்யலாம் என்றும் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ள செய்தி முற்றிலும் தவறானது என்று மத்திய அரசு கூறியுள்ளது. இதுபோன்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தவில்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.